சமீபத்தில் ரீ ரிலீஸ் ஆன படையப்பா படத்திலிருந்து நீலாம்பரி கேரக்டர் இப்போ பேச பொருளாக இருக்குது. அந்த நீலாம்பரி கேரக்டரை பற்றி கமெண்ட் செக்ஷனில் நிறைய பேர் பாராட்டி இருக்கணும். நிறைய ஆண் பிள்ளைகளாக இருக்கக்கூடும் என்று நான் நினைக்கிறேன். அந்த பாராட்டுகளை பார்க்கும்போது கொஞ்சம் மனசுக்கு சங்கடமாக இருக்குது, அதை ஒத்துக்கொள்ள முடியல. நீலாம்பரியாக நடித்த ரம்யா கிருஷ்ணனுக்கு என்னுடைய பாராட்டுகள். ஆனால் நீலாம்பரி உண்மையாக அது ஒரு தவறான, முற்றிலும் தவறான ஒரு கேரக்டர். ஒரு அளவுக்கு அதிகமான தற்பெருமையால், ஒரு வீண் பிடிவாதத்தால் தன்னுடைய மொத்த வாழ்க்கையுமே அவள் வீணாக்கிட்டாள். அவள் ஒரு கடைசி நேரத்தில் தற்கொலை செய்கிற அந்த ஒரு ஒரு 20 வருட பீரியட்லேயும் அவள் வாழ இல்லை. அவள் சாகக்கூடாது, அந்த வயசில் அவள் சாக வேணும்னு சொல்லியும் இல்லை. பார்த்தா ஏதோ பெரிய ஸ்மார்ட் லேடி மாதிரி இருக்குது. ஆனால் யோசித்து பார்த்தா ஒரு ஆணுக்காக தவம் இருந்து அவ தற்கொலை செய்கிறா. இது உண்மையாக பெண்களுக்கு, பெண் விடுதலை, பெண் சுதந்திரம், பெண் அப்படி இப்படி கதைக்கிற பெண்களுக்கு இது ஒரு இழுக்குத்தான், அவமானம்தான். அதே நேரத்தில் ஒரு ஆண் பெண் பேதம் இல்லாமல் எதற்காக அந்த வாழ்க்கையை வீணாக்க வேணும்? எல்லாமே அவருக்கு கிடைச்சிருக்கு, படிப்பு கிடைச்சிருக்குது, நல்ல செல்வம் இருக்குது, இவ்வளவு கிடைச்சி மேறாத ஒரு யாரோ ஒரு ஆணுக்காக வாழ்க்கையை வீணாக்குவாங்களா? அதில் அந்த 2K kids நினைக்கிறேன். அது இதுதான் உண்மை காதல், ஒருவனையே நினைச்சு ஒருவனுக்காக வாழ்ந்து ரெண்டெல்லாம் பாராட்டியிருக்கணும். அந்த கரெக்டரை பசங்களுக்கு இதுதான் பிடிக்குமென்று கூட எழுதியிருக்கணும். எனக்கு யோசிச்சு பார்க்க பயமாக இருக்குது, இது என்ன மென்டாலிட்டி இது? பசங்களுக்கு பிடிக்குமென்றதுக்காகவா பெண்கள் வாழ வேணும்? சுற்றி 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 இந்த பெண்களை இழிவுபடுத்துறது தான் நீங்கள் நடக்குது போல இருக்குது. காதல்ன்றது அது ஒரு ஆயுதம். காதல் எல்லாருக்கும் அந்த காதல் பிளஸ்ஸிங் கிடைக்கிற இல்லை. தாங்க காதலிச்சவர்களை மனம் முடிக்கிறது, அந்த மனம் முடிச்ச பிறகு சந்தோஷமாக தீராத காதலோட வாழறதுன்றது எல்லாருக்கும் கிடைக்கிறது இல்லை. சிலருக்கு கிடைக்கும், சிலருக்கு கிடைக்காது. கிடைக்காட்டா அதோடைய வாழ்க்கை முடிஞ்சு போன இல்லை. ஓகே, அவருக்கு படையப்பா கிடைக்க இல்லை, ஓகே, ஒரு 2-3 வருஷம் அதை ரிலாக்ஸ் பண்ணிட்டு ஒரு ஓய்வு எடுத்துட்டு மனசை திடப்படுத்தி கொண்டு ஒரு ஒரு வாழ்க்கையை பார்த்து கொண்டு போகணும். அது இது என்னது, அது சினிமா தான் இப்படிப்பட்ட கேரக்டர்ஸை வலியுறுத்துறது. அது தப்பு நினைக்கிறேன். உண்மையிலேயே அந்த கேரக்டர் ஒரு பெண்ணாகவோ அல்லது ஒரு மனிதனாகவோ அது ஒரு பின்மாதிரியான கேரக்டர். ஏன் அது அவ்வளோ பாராட்டு இந்த 2K kids அதை ஏன் அவ்வளோ கொண்டாடுறாங்கன்னு எனக்கு விளங்கையில். அப்படி கொண்டாடுறது மிகவும் தப்பான மனநிலைன்னு நினைக்கிறேன். அதே நேரத்தில் அந்த வேலைக்காரி கேரக்டர் சௌந்தர்யா, அவள் ஹம்பிளாக வடிவாக இருக்கிற, அவள் வேலைக்காரியண்டிக்க அவள் ஆணவமாக திமிராக இருக்க போகிறதில்லை. அதை தவிர அவൾക്ക് எல்லாமே நல்ல குணங்கள் இருக்குது. சாந்தமாக இருக்கிறபடியாக அவளுக்கு ஒரு ஸ்மூத்தான ஒரு வாழ்க்கை ஒன்று அமைஞ்சிருக்குது. பெண்களுடைய வாழ்க்கையின் வெற்றி திருமணத்தில் தான் என்று நான் சொல்ல வரையில்லை. ஓகே, அவள் தேர்ந்தெடுத்திருக்கிற அந்த திருமணத்தை.
அவருக்கு ரஜினிகாந்துக்கும் அவ பிடிச்சிருக்கு. ரஜினிகாந்தை முடித்தபடியாக அவள் வாழ்க்கையில் வெற்றி பெற்றான்னு நான் சொல்ல வரையில்லை. ஆனால் அவங்க தேர்ந்து கொண்ட வாழ்க்கையை ஸ்மூத்தாக சந்தோஷமாக கொண்டு போகிறாள். அப்போ இதில் வெற்றி பெற்ற பெண் வந்து அவள் சௌந்தர்யா தான் ஒழிய நீலாம்பரி கேரக்டர் பார்க்கும்போது சுவாரஸ்யமாக இருக்குது, அழகாக இருக்குது தியேட்டரில் பார்க்க. ரம்யாகிரிஷ்ணன் சூப்பராக நடிச்சிருக்கிறா. மற்றபடி அது ஒரு தோல்வி கேரக்டர். நீலாம்பரி கேரக்டரை அவளோட காதல் தான் உண்மையானது. உண்மை காதலை வச்சு என்ன தான் செய்கிறது? அந்த காதலால் ஒரு பிரயோசனம் இருந்தால் தான் அந்த காதலை நாங்கள் கொண்டாட வேணும். உன் காதல் வெற்றி அடைந்தவர்கள் அந்த குடும்பத்தை சந்தோஷமாக நடத்தினா தான் அந்த காதல் வெற்றி. திருமணம் முடித்தோடனே அந்த காதல் வெற்றி என்று இல்லை. அதே போல் ஒரு வேளை காதல் தோல்வி என்றால் அந்த தோல்வியிலிருந்து நல்ல ஒரு மனப்பக்குவத்தை பெற்றுக்கொண்டு ஒரு ஏதோ ஒரு சாதனையை செய்தால் அந்த காதல் பெருமதியானது. தோற்று போனாலும் அந்த காதல் பெருமதியானதுன்னு சொல்லலாம். மற்றபடி ஒரு காதலில் அவ தோற்று போனால் அதுக்காக தன்னையே அழிச்சு கொண்டு வாழறது இது என்ன ரக காதல்? இது ஏன் அதை பாராட்டுறாங்க? எனக்கு விளங்கு இல்லை. அது தப்பு பிள்ளைகளே.